வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து 2025 முடிஞ்சு போச்சு. இன்னையோட லாஸ்ட் நாள் முடிஞ்சு போச்சு. 2026 நாளைக்கு வந்து 2026 புத்தாண்டோட நம்ம வந்து அடியெடுத்து வைக்க போகிறோம். அந்த 2026 வந்து எல்லாருக்குமே நல்ல மகிழ்ச்சியோடையும் சந்தோஷத்தோடையும் நல்ல செல்வ செழிப்போடையும் எந்த குறைவும் இல்லாமல் நல்லபடியாக வாழணுங்கிறதுல ஆண்டவன்ட்ட வேண்டிக்குவோம். உங்களுக்காக வேண்டி நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நான் வேண்டிக்கிறேன். எனக்காக வேண்டி நீங்கள் வேண்டிக்கோங்க. எல்லாருமே நல்லபடியாக இருக்கணும்னு ஆண்டவன்ட்ட வேண்டிக்குவோம். இப்போ வந்து எல்லாத்துக்குமே புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறோம்னு நினைக்கி ஃப்ரெஷ் பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு குருமா தான் பண்ண போகிறோம். இந்த சீசனில் வந்து இந்த ஃப்ரெஷ் பட்டாணி வந்து நிறைய கிடைக்குது. அந்த ஃப்ரெஷ் பட்டாணியை வச்சு இன்றைக்கி குருமா செய்வோம். அந்த குருமாவை வந்து எதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்லான்னு சொன்னோம்னா சப்பாத்தி, நான், வந்து தேங்காய் பால் சாதம், அப்புறம் ஒயிட்டு பிரிஞ்சி செய்வோம் இல்லையா, அந்த ஒயிட் பிரிஞ்சி, இந்த மாதிரி இதுக்கு எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த குருமாவை எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். குருமா செய்கிறதுக்கு கொஞ்சம் மசாலாலாம் வறுத்து அரைச்சிக்கிடுவோம். ஒரே ஒரு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். அந்த எண்ணெயில் ஒரே ஒரு ஸ்டார் பூ, ஒரு ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு, ஒரு 2 துண்டு பட்டை, கொஞ்சோண்டு கடல் பாசி இவ்வளவும் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கசகசா, இவ்வளோத்தையும் உள்ளே சேர்த்துட்றேன். இது வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துருவோம். இது வந்து கசகசாவும் நல்லா பொரிஞ்சு பெருஞ்சீரத்தோட வாசனையும் நல்லா வருது. இதோட ஒரு 10 பல் பூண்டு, இஞ்சி ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 6-7 பல்லு, 6-7 முந்திரி பருப்பு சேர்த்துடுறேன். முந்திரி பருப்புக்கு பதிலாக நீங்கள் வந்து பொட்டுக்கடலையே சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக தேங்காயும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து விட்டுருவோம். இது வந்து நல்லா வறுபட்டுட்டு இதை வந்து ஆற வச்சுட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ மசாலாலாம் அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு 2 பிரிஞ்சி இலையும் உள்ளே சேர்த்துட்டு அது பொரியட்டும். ஒரே ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி விடுவோம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினாலும் ஒரு கொத்து கருவேப்பிலை, இதில் ஒரே ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த ஒரு தக்காளியை சேர்த்துக்கிடுவோம். இந்த தக்காளி வந்து நல்லா மசிய கொழைய வேகணும். இதில் வந்து உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னம்னா நல்லா கொழைய வெந்துடும். நான் குருமாவுக்கு தகுந்த உப்பே சேர்த்துட்டேன். இது நல்லா தக்காளி மசிஞ்சு வரட்டும். இதோட மசாலா பொடியெல்லாம் சேர்த்துடலாம். நான் ஒரு 3/4 டீஸ்பூன் கிட்ட மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், ஒரு 1.5 டீஸ்பூன் கிட்ட மல்லிப்பொடி. இது வந்து சன்னா மசாலா, நான் கடையில் வாங்கின சன்னா மசாலா தான். அதில் வந்து 1 டீஸ்பூன் கிட்ட, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இது எல்லாத்தையுமே சேர்த்துருவோம். இதை அடுப்பை நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு லைட்டாக அப்படி ஒரு பெரட்டி பெரட்டி விடலாம். இதோட அரைச்சி வச்ச மசாலாவையும் உள்ளே சேர்த்துருவோம்.
இந்த மசாலாவையும் அப்படியே மிளகாத்தூளோட நல்லா அப்படி பெரட்டி விடலாம். இதோட கொஞ்சமாக நான் மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துட்றேன். நம்ம இந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் மசாலா கொதிக்கும் போது திக்காகும், அதனால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நான் வந்து உருளைக்கிழங்கும் அந்த மாதிரி பச்சை பட்டாணியும் ரெண்டத்தையுமே நல்லா வேக வச்சு வச்சுட்டேன். ஒரு 2 விசில் வச்சு வேக வச்சுட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் அப்படி வேக வைக்க வேண்டாம் அப்படின்னம்னா நீங்கள் இந்த மாதிரி குக்கரில் செய்ய போகிறோம் அப்படின்னம்னா இந்த மாதிரி குக்கரில் எல்லாத்தையுமே தாளித்து விட்டுட்டு இந்த காயை வந்து வேக வைக்காமல் அப்படியே போட்டு அதுக்கப்புறம் 2 விசில் வச்சு இறக்கிட்டாலும் கூட அந்த குக்கரில் வந்து குருமா ரெடி ஆயிடும். இப்போ நான் வேக வச்ச உருளைக்கிழங்கையும் பட்டாணியையும் உள்ளே சேர்த்துறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா அந்த குருமா வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். கொதித்து கொஞ்சம் நல்லா திக்காயே வரணும். வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இந்த குருமா வந்து நல்லா ஒரு 5 நிமிஷமாக நல்லா கொதித்து ஒரு திக்காகி வந்திருக்கு. இந்த லாஸ்ட்டாக இறக்கும் போது கொஞ்சமாக பட்டர் சேர்த்தோம் அப்படின்னம்னா நல்ல வாசனையாக இருக்கும், நல்லா ஒரு ஹோட்டல் டேஸ்ட்டும் இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக நான் ஒரு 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 அரை டீஸ்பூன் கிட்ட பட்டர் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட கஸ்தூரி மெத்தி, ஒரு கொத்து நம்ம கொத்தமல்லி, சும்மா ஒரு 4-5 புதினா இலை, சும்மா ஒரு 4 இலை தான் இருக்கும். நிறைய போட்டால் வாசனை ரொம்ப தூக்கலாக இருக்கும். ஒரு 4 4 புதினா இலையை இப்படி கிள்ளி போட்டோம்னா அன்னைக்கு அதோடைய வாசனை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் லாஸ்ட்டாக எப்போதுமே நான் குருமா, பன்னீர் பட்டர் மசாலா இந்த மாதிரி வைக்கும்போது சுகர் சேர்ப்பேன். சுகர் வந்து விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னாலும் அதை போடாமல் இருக்கலாம். நான் வந்து ஒரு ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட சுகர் போடுறேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா வந்து நம்ம வீட்டில் சூப்பராக செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.